Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். சனிக்கிழமை, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, தானாய் கனி கொடுக்க முடியாது. இன்றைய தியான வசனம் யோவான் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீங்கள் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். தியானம். ஒரு பண்ணையின் சொந்தக்காரனானவன் பண்ணையின் பின்புறத்திலே உயர் ரக பலாமரக் கன்றொன்றை நட்டு, பண்ணையிலுள்ள ஆடு மாடுகள் அந்த கன்றை மேய்ந்து விடாதபடிக்கு பாதுகாப்பின் வேலியை போட்டு நீர் பாய்ச்சி, காலத்திற்கு ஏற்றபடி அதற்கு பசளை போட்டு அதை நன்றாக பராமரித்து வந்தான். அந்த கன்று மரமாக வளர்ந்து மிகவும் சுவையான கனிகளை கொடுத்தது. அந்த மரமானது அது கொடுக்கும் நற்கனிகளை குறித்து மற்ற மரங்களோடு பெருமையாக பேசிக்கொண்டதாம். என்னை பார், என் வளர்ச்சியை பார், நான் கொடுக்கும் கனிகளை சுவைத்த மனிதர்களின் சந்தோஷத்தை பார் என்று தன் சாதனைகளை குறித்து மேன்மை பாராட்டியது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த மரமானது சுவையான கனிகளை கொடுத்தது உண்மை. ஆனால் அது தானாக வளர்ந்து தன் பாட்டிற்கே அப்படியான கனிகளை கொடுத்ததா? தோட்டத்து சொந்தக்காரன் அதை அல்லும் பகலுமாக பராமரித்து வந்தான் அல்லவோ? இன்று சில விசுவாசிகள் தாங்கள் செய்த நற்கிரியைகளை குறித்து மேன்மை பாராட்டிக் கொள்கின்றார்கள். செய்த நன்மைகளுக்கு கைமாறு எதிர்பார்க்காவிடினும் பலர் முன்னிலையில் தாங்கள் இன்னாருக்கு செய்த நன்மைகள் எத்தனையோ, அந்த நன்மைகளால் தான் இவர்கள் இன்று இப்படி வாழ்கின்றார்கள் என்று தங்கள் கிரியைகளை தங்கள் சாதனைகளாக பேசிக் கொள்கின்றார்கள். அவர்கள் அதற்குரிய பலனை அடைந்து தீர்ந்தாயிற்று. நாம் அப்படி இருக்கலாகாது. நாம் கர்த்தர் முன்னிலையில் நம்மை தாழ்த்தி அப்பிரயோஜனமான பாத்திரங்களாகிய நம்மையும் ஒரு பொருட்டாக எண்ணி கருவியாக பயன்படுத்தி வருகின்றதற்காக கர்த்தருக்கு மனதார நன்றி செலுத்த வேண்டும். ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாயிருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணியிருக்கிறார். ஒருவேளை நன்மையை பெற்றவர்கள் தங்கள் நன்றியை தெரிவிக்கும்படி நம்முடைய நற்கிரியைகளை குறித்து மேன்மையாக பேசிக்கொண்டாலும், நாம் தேவன் முன்னிலையில் எப்பொழுதும் நம்மை தாழ்த்தி தொடர்ந்தும் அவருடைய கரத்தின் கருவியாக காணப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். செய்கையையும் மன விருப்பத்தையும் என்னில் உண்டு பண்ணும் தேவனே, உம்மாலன்றி நான் ஒன்றும் செய்ய முடியாது என்ற சத்தியத்தை உணர்ந்து மனத்தாழ்மையோடு பணி செய்ய கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எபேசியர் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.